நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Chennai Andavar Real Estate. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸை பற்றி டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு வந்து ஒரு அழகான 4 பெட்ரூம் ஹவுஸு. இந்த 4 பெட்ரூம் ஹவுஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Erode Perundurai road Kongu arts college பக்கத்தில் நஞ்சனாபுரத்தில் அமைஞ்சிருக்கு. அது லேண்டோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அரௌண்ட் 2410 ஸ்கொயர் ஃபீட், 5 சென்ட்டுக்கு மேலே இருக்குது. அப்புறம் பில்டிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2000 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட வருது. மேற்கு சைட்டு வடக்கு வாசல் கொண்டது. விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா 1.25 CR சொல்கிறாங்க. ஹால் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரம்மாண்ட ஹாலு, உள்ளேயே படிக்கட்டு வச்ச வீடு. பார்த்தீங்கன்னா ஒயிட் பெயிண்ட்டு, பார்க்குறதுக்கே ஸ்மூத்தாக இருக்குது. 16க்கு 16 கொண்ட பெரிய ஹாலு. கிச்சன் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல பிராண்டட் சூப்பரான கிச்சனு. கீழே வந்து உங்களுக்கு கிரனைட்டு எல்லாமே, kitchen plus adjoining dining table எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. கீழேயும் வந்து டைல்ஸ் எல்லாம் வந்து 4x4 6x6 அப்படி பெருசாக போட்டிருக்காங்க. உள்ளேயே வந்து படி கொண்டது, ஸ்மால் பூஜை அறை. ப்ளஸ் இது வந்து ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வித் அட்டாச்டு வாஷ்ரூம் உங்களுக்கு இருக்குது. இல்லை வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இது ஒரு சின்ன பெட்ரூமு, கீழேயே உங்களுக்கு வந்துடுது கிரவுண்ட் ஃப்ளோரில். இது வந்து நெக்ஸ்ட் பெட்ரூமு. கீழே வந்து இருக்கக்கூடிய ரெண்டாவது பெட்ரூம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது சூப்பராக இருக்குது. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய மூணாவது பெட்ரூம். எல்லாமே நீட்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க, பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. எல்லாம் வெஸ்டர்ன் டாய்லெட்டு, நல்ல ஃபிட்டிங்ஸு, கிரனைட்ஸ் அண்ட் டைல்ஸு, பார்க்குறதுக்கு ரம்மியமாகவும் அழகாகவும் இருக்குது. நெக்ஸ்ட் அப்படியே ஸ்டெப்ஸில் போனீங்கன்னா கிரனைட் பதிச்ச டைல்ஸு வித் ஸ்டீல் ரெயிலிங், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க, எல்லாம் நல்லாயிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி. வீடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் ஆகிட்டுருக்கு. இது ஒரு அருமையான ஒரு குடியிருப்பு பகுதி, பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. இங்கே வந்து இன்னொரு பெட்ரூம் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆம்பிள் ஸ்பேஸ், என்னென்ன ஸ்பேஸ் வேணுமோ உங்களுக்கு ஸ்பேஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடு பிடிச்சிச்சின்னா அந்த நம்ம வீடியோவில் வர நம்பருக்கு, ரன்னிங் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக விசிட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. நன்றி, வணக்கம்.
உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எங்களோட சேனலில் விளம்பரப்படுத்துறேன்னா இந்த வீடியோவில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.